காயல்பட்டினத்தில் ரொம்ப ஸ்பெஷலான கல்யாண வீட்டு களரிக்கறி. திருமண விருந்துகளில் இந்த கறியை தான் செய்வாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த களரிக்கறி ஆக்கிறதுக்கு நான் கறியை கழுவி ரெடியாக வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான தாளிப்பு சாமான்களும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து மசாலா எடுத்து வச்சிடலாம். இந்த மசாலா எடுக்கிறதுக்கு நான் இந்த மாதிரி ஸ்பூன்ஸ் தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த களரிக்கறிக்கு தனித்துவமான ஒரு ஸ்மெல் இருக்கும். இந்த ஸ்மெல் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் வரணும்னா நீங்கள் மசாலா வந்து ரொம்ப சரியாக சேர்க்கணும். மசாலா மட்டும் கிடையாது, மற்றபடி இதுக்கு சேர்க்கக்கூடிய மற்ற எல்லா சாமான்களும் சரி, நான் சொல்லக்கூடிய அளவுகளை கரெக்டாக வந்து செய்யுங்க. இப்போ நான் இதுக்கு வந்து சக்தி மசாலா தான் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். அப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து நம்ம எடுக்கக்கூடிய மசாலா எல்லாமே டூ டைம்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள், ரெண்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ரெண்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். உங்களுக்கு நான் வீடியோவில் சொல்கிறதும் காமிக்கிறதும் புரியும்னு நினைக்கிறேன். மிளகாய் தூளும் மஞ்சள் தூளும் ஒரு முறை எடுத்து வச்சுருக்கேன். மிச்சம் இருக்க மசாலா எல்லாம் ரெண்டு முறை வந்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ஸ்பூன்ஸ் தான் யூஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம எல்லார் வீட்லையும் இதே மாதிரி வந்து சில்வர் ஸ்பூன் இருக்கும். இதை வச்சு நான் சொன்ன கணக்குப்படி வந்து மசாலா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கறியை தாளிச்சிடலாம். அதுக்கு நான் வந்து இந்த மாதிரி அலுமினியம் பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கறியெல்லாம் இப்படி அலுமினியம் பாத்திரம்லாம் பண்ணாதான் வந்து நல்லாயிருக்கும். நான்ஸ்டிக் பேன்லேயோ இல்லைனா சில்வர் பேன்லேயோ பண்ண அந்த டேஸ்ட் வந்து கிடைக்காது. பொதுவாக கல்யாண வீடுகள் அந்த மாதிரி அலுமினியம் பாத்திரம் தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ கறி தாளிக்கிறதுக்கு சரியாக நூறு மில்லி அளவுக்கு தேங்காய் எண்ணெயும் நூறு மில்லி அளவுக்கு நெய்யும் சேர்த்துட்டு ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். வெங்காயம் நல்லா பொரிஞ்சு கலர் மாதிரி வந்த பிறகு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சின்னதாக ரெண்டு மூணு பீஸ் பட்டை, ஒரு நாலு கிராம்பு, அஞ்சாறு ஏலக்காய் இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாடை எல்லாம் போன பிறகு நான் எடுத்து வச்சிருந்த ஒரு கிலோ மட்டன் வந்து சேர்த்துருக்கேன். இதில் மட்டன் எலும்பு எல்லாம் மிக்ஸ் ஆகி தான் வந்து இருக்குது. இப்போ தேவைக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சிருக்க மசாலா ஒரு பல்லாரி வெங்காயம், ஒரு நாலஞ்சு கொத்து கருவேப்பிலை, ஒரு மூணு பச்சை மிளகாய், ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் இதெல்லாம் வந்து வரிசையாக சேர்த்துட்டு கறி மூங்குற அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். கறியில் மசாலா சேர்த்த பிறகு வதக்கி விடாதீங்க. அந்த மாதிரி வதக்குனீங்கன்னா கட்டாயமாக கலரிக்கறியோட ஸ்மெல் வந்து மாறி போகும். நான் ஸ்லோ ஃபயரில் ஹாஃப் அன் ஹவர் வந்து வச்சுக்க போகிறேன். ப்ரெஷர் குக் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஸ்லோ குக் பண்ணும்போது கலரிக்கறி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கறி முக்கால்வாசி வெந்த பிறகு சின்னதாக ரெண்டு வாழைக்காய் கட் பண்ணி சேர்த்துருந்தேன். இதையும் சேர்த்த பிறகு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வந்து வேக வச்சுக்கலாம். இங்கே இந்த கலரி கறிக்கு கட்டாயமாக வந்து வாழைக்காய் சேர்ப்பாங்க. வேறு எந்த காய்கறியும் வந்து சேர்த்துக்க கூடாது. ஸோ பத்து நிமிஷத்தில் கறி வந்து வெந்துருச்சு. இந்த டைமில் நான் வந்து கசகசா, பாதம், முந்திரியெல்லாம் அரைச்சி பேஸ்ட்டாக எப்பவும் ஃப்ரீசரில் வச்சுருப்பேன். அதிலிருந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக பத்து பாதம், பத்து முந்திரி இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி சேர்த்துருங்க. முக்கியமாக இதுக்கு வந்து அரைச்ச தேங்காய் விழுது சேர்க்கவே கூடாது. ஒரு சில பேர் வந்து தேங்காய் பால் வந்து சேர்த்துக்குவாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான். ஆணம் நல்லா கொதிச்சு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. எங்கள் ஊர் திருமண விருந்தில் இந்த கலரி கறியை தான் தருவாங்க. நீங்கள் இதே மெத்தடில் ட்ரை பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து வரும். எங்கள் ஊர் கலரி கறியை நீங்கள் சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களான்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் வந்து கட்டாயமாக சொல்லுங்கள். இன்னும் வேறு என்ன ரெசிபீஸ் வேணும்னு சொல்லி அதை எனக்கு மென்ஷன் பண்ணுங்கள். Thank you.